coimbatore ல இருக்கக்கூடிய அஞ்சலகங்களில் மிக பழமையான ஒரு அஞ்சலகம்னு சொன்னோம்னா இந்த போத்தனூர் அஞ்சலகத்தை சொல்லலாம். 1886லிருந்து இந்த கட்டிடம் இப்படி அஞ்சல் துறையின் வசம் இருக்குது. இந்த கட்டடம் ரொம்ப பழமையான கட்டிடமாக இருந்தாலும் இன்றைக்கி நவீன காலத்துக்கு ஏற்ப வகையில் இதை கொஞ்சம் மாற்றி அமைத்து பொதுமக்களுக்கு சேவை வழங்கக்கூடிய வகையில் இந்த பழமையான கட்டிடத்தை பழமை மாறாமல் புனரமைச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா ஆதார் சேவையிலிருந்து பொதுமக்களுக்கான தபால் டெலிவரி பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் சிறுசேமிப்பு திட்டங்கள், என்னென்ன வகையான திட்டங்கள் இருக்கோ எல்லாமே இப்போ மாடர்ன் எரால சிறுசேமிப்பில் இருக்கக்கூடிய அத்தனை வசதிகளையும் சிபிஎஸ் டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணக்கூடிய வகையில் ஒரு கணினிமயமாக்கப்பட்ட அஞ்சலகமாக இந்த அஞ்சலகம் செயல்படுது. இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க்கினுடைய ஆதார் எனேபிள்டு பேமெண்ட் சிஸ்டம், அது மட்டும் இல்லாமல் குரூப் ஆக்சிடென்டல் பாலிசி, இப்படி பல்வேறு வகையான சர்வீசஸை இந்த போத்தனூர் அஞ்சலகம் மூலமாக பொதுமக்களுக்கு வழங்கிட்டு வரோம்.